தேங்க்ஸ் கிவிங் அண்ட் சக்ஸஸ் மீட்டி ஒரு படத்து இந்த ஃபீலிங்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ஒரு நல்ல பீலிங்கா இருக்கு நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தை வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்க எல்லாருமே வேலை செஞ்சோம் இந்த சக்ஸஸ் மீட்ல எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி கிரேட் டு பி அ பார்ட் திஸ் அண்ட் முக்கியமா சொல்லணும்னா நாங்க ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில தான் போகணும் இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்க யாருமே யோசிக்கல இது இவங்களுக்காக எடுக்கிறோம் இது அவங்களுக்காக எடுக்கிறோம் அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே இல்லாம ஒரு நல்ல படம் எடுப்போம் ஒரு ஆனஸ்டான ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு தான் நாங்க சேர்த்துக்கு போனோம் அண்ட் படம் முடியும் போது வி கன்வின்ஸ் தட் ஓகே எங்கேயோ வி டிட் அ குட் ஜாப் அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் இருந்துது பட் போன வெட்னஸ்டே ஜே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு ப்ரெஷ்ஷோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பண்ண ரொம்ப இருந்தோம் அன்னைக்கு நான் வந்து தியேட்டர்ல பார்க்கும்போது ரொம்ப நர்வஸா இருந்தேன் என்ன நான் பிரஸ் ஒன்னும் சொல்ல மாட்டேன் நோபடி இஸ் ரியாக்டிங் எல்லாருமே கொஞ்சம் குவாய்டா இருக்காங்களே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருக்கேன் பட் படம் முடிச்சு ஒரு ஐ திங்க் ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் கை தட்டினாங்க ஐ திங்க் தட் வாஸ் ஒன் மூமெண்ட் தட் ஒரு மாதிரி ஃபில்லிங்கான ஒரு மூமெண்ட் தான் இருந்தது அண்ட் எல்லாரையும் சந்திச்சு எல்லார்கிட்டயும் பேசும்போது ஒவ்வொருத்தர் மூஞ்சிலேயும் ஒரு ஒரு சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே அவ்வளோ என்கரேஜிங்கா பேசினாங்க சோ முக்கியமா வந்துட்டு ஐ திங்க் தட் வாஸ் தஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றது ஸ்டெப் டு வாசி ஒரு சின்ன நம்பிக்கை கொடுத்தது சரி ஓகே நாங்க எடுத்த படம் ஃப்ரெஷ்ஷுக்கும் ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்லி அண்ட் இப்போ எங்க போனாலும் இஸ் நியூ திங் நியூ திங் கிடையாது இது எப்பவுமே இருந்ததுதான் பட் வேர்ட் ஆஃப் மவுத் வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்தையும் சொல்றாங்க ஸ்டார்ட் டாக்கிங் சே தட் இது ஒரு நல்ல படம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி பட் அது ஆரம்பிச்சது அந்த வெட்னஸ்டே தான் அந்த வெட்னஸ்டே பிரெஷோ முடிச்சிட்டு நீங்க எல்லாருமே எங்க படத்தை உங்க படமா வந்துட்டு இட் கேவ் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னால தான் இன்னைக்கு வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் பிலிமா இருக்கு அப்படின்னு அண்ட் அதுக்கு முக்கியமா நான் நன்றி சொல்லிக்கிறது மீடியா சப்போர்ட்டிங் ஆர் அண்ட் நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் பொதுவா வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போகும் இல்லைங்களா இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நாங்கள் போனோம் மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நான் வந்தது தியேட்டர்ல சோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமா பேசினாங்க இதை சேர்த்து மூவிஸ் நைஸ் சடனா ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு எங்க அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அங்க வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க நான் பார்த்தேன் அவங்களை பட் ஒரு ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுத்துக்கறக்காக அட்ஜஸ்ட் ஊக்க கப்பல அதுக்குள்ள அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டரை பிடிச்சிட்டு வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க கூட்டிட்டு அந்த பக்கம் போனோன்னு அவங்க என்னன்னு தெரியல என்ன பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கண்ணத்துல ஒரு முத்தம் கொடுத்தாங்க ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன் பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க எனக்கு என்னடா இவங்க அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன் பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி என்னவோ தெரியல தம்பி உன் படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சொன்ன சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இட் ரியலி நைஸ் இந்த ஒரு விஷயம் எனக்கு கேமிங் சம்திங் டு திங் அண்ட் ஒவ்வொரு தியேட்டர் நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுனாங்கன்னா இந்த படத்தோட வெற்றி அஃப்கோர்ஸ் இட் இஸ் இம்பார்டன்ட் டு ஆல் அஸ்ட் அண்ட் என்னோட கேரியருக்கும் ஆக்டர் அண்ட் ஃபார் எவ்ரி ஒன் ஆஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம் பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ட் ஐ திங்க் தட் ஹாஸ் கிவன் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அப்கோர்ஸ் நாங்கள் வந்துட்டு நல்ல படம் தான் அங்கே எடுத்தோம் பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆகினது ஐ திங்க் இட்ஸ் தி ஆடியன்ஸ் வந்து பட் ஒரு விஷயம் மட்டும் நான் கான்பிடென்ட்டா சொல்ல முடியும் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல பட் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் ஐ ஆம் தாப்பியஸ்ட் மார் தர்ல்ட் ஸோ அதுக்கு வந்துட்டு வெரி வெரி ஹாப்பி அப்பா அண்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம் அதை வெற்றி படம் ஆக்குனது பிரஸ் அண்ட் மீடியா அண்ட் ஆடியன்ஸ் தான் சோ அதுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பார்த்தாரு தேங்க்யூ ஸோ ஸோ மச் ஃபார் மேக்கிங் திஸ் ஹாப்பிண்ட் அண்ட் டிஎன்ஏ வந்துட்டு ஒரு நல்ல இடத்த போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன் அண்ட் இதெல்லாம் தாண்டி என்னோட டீம் பத்தி நான் சொல்லி அவர் ஃபர்ஸ்ட் நெல்சன் சார் நான் நெல்சன் சார் பத்தி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அவரு வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி கதை சொன்னார் அண்ட் ஸ்போக்கன் அபவுட் த பில் அண்ட் எவ்ரி திங் பட் அவரு என்னன்னா ஒன் வேர்ட்ல நான் நெல்சன் சார் பத்தி சொல்லணும்னா ஐ திங்க் ஹீ அண்டர் ப்ராமிசஸ் அண்ட் டெலிவர்ஸ் சொல்லுவேன் அவர் வந்துட்டு நான் ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய படம் படம் கொடுக்குறேன் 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 ஒரு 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 நாள் வந்ததே கிடையாது அவர் என்ன என்கிட்ட சொன்னார்னா உங்க கேரியர்ல ஒரு நல்ல படம் கொடுக்குறேன் ஒரு நல்ல படம் சேர்ந்து போனேன் அப்படின்னு சொன்னார் ஐ திங்க் விட் டுடே அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் நெல்சன் சர்க்கு சொல்றேன் அண்ட் அம்பேத்சர் அம்பேத்சர் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேஷ்னட் ஒரு ப்ரொடியூசர் சோ அப்கோர்ஸ் ப்ரொடியூசர் வந்து வரும்போது பிசினஸ் ஆஸ்பெக்ட்ல யோசிப்பாங்க பட் ஹியர் இஸ் அ ப்ரொடியூசர் அம்பேத்கர் மீட்டிங்கை உடனே எனக்கு அவர் ஃபோன் பண்ணிட்டு அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி மொத்த கதையும் அம்பேத்கரே சொல்லிட்டாரு இப்படி போவோம் சார் அப்படி போவோம் சார் இப்படி போவோம் சார் அப்படின்னு சொல்லி ஸோ அவ்வளோ பேஷனிட்டா இருந்தார் அண்ட் ஐ திங்க் அவரோட பேஷனால தான் அவருக்கு அமைய ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமாவும் நல்ல படங்களும் அமையுது அண்ட் ஃபாலோவிங் திஸ் ஐம் ஷியோர் அவர்கிட்ட இன்னொரு ரெண்டு படம் இருக்குது அந்த அந்த பட படத்தை பத்தியும் கேள்விப்பட்டேன் இட்ஸ் வெரி வெரி நைஸ் ஸோ த வெரி வெரி பெஸ்ட் and uh, editor Sabu sir um நாங்க வந்து அங்க போய் படத்தை ஷூட் பண்ணிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து தரும்போது போது எடிட்டேபிள் தான் ஒரு படத்தோட மேக் அண்ட் பிரேக் நடக்கும் ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள் நான் நடிக்கும் போது வெரி குட் பிக் கான்பிடன்ஸ் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போவோம் பட் எடிட்டேபிள் அது எங்கேயோ கொஞ்சம் மாறும் பட் ஹேர் ஃபிலிம் தான் நாங்க என்ன எடுத்தோமோ அதை தாண்டி வந்து எடிட் வந்து பண்ணி கொடுத்துருக்க ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் என்னோட அஞ்சு பியூட்டிஃபுல் மியூசிக் டைரக்டர்ஸ் அண்ட் சிங்கர்ஸ் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஜிப்ரான் மறக்கவே கூடாது பிகாஸ் ஜிப்ரான் சாரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது நான் தியேட்டர்ல போய் போது எனக்கு தெரிஞ்சது அப்கோர்ஸ் ஐ பிரிவியூல பாக்கும்போது வாட் ஐ ஐப் பட் தியேட்டர்ல பாக்கும்போது அது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன் மற்றபடி எங்க காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் முக்கியமா பார்த்தி சார் எங்களோட டி ரொம்ப ரொம்ப சைலண்டான ஒரு பர்சனு பேசவே மாட்டார் ரொம்ப ரொம்ப குவாயிட்டா இருப்பாரு நான் யோசிப்பேன் நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணிருக்கேன் அண்ட் வித்ஸ்ட் அண்ட் அவங்க எல்லாம் இருக்கும்போது அவங்க எல்லாம் என்னன்னா எங்கேயான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூல லூஸ் பண்ணுவாங்க ஏன்னா அவ்வளவு டென்ஷன் அவ்வளோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும் பட் நான் பார்த்திசா ஒரு நாள் கூட பார்த்தது இல்ல அவர் வந்துட்டு எப்பவுமே ஒரு சிரிச்ச முகமா இருப்பாரு எப்பவுமே சைலண்டா இருப்பாரு அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டில உட்காந்துருந்தேன் ஸோ எங்ககிட்ட எங்க டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சிருப்போம் ஸோ அதோட சேனல் வந்து போரோ ஃபைவ் அப்படின்னு வச்சிருந்தோம் அது மாத்தி வச்சிட்டாங்க போல பார்த்தி பார்த்திசரோட வாக்கில கனெக்ட் ஆயிடுச்சு வாக்கி

We <laughs> do <laughs> And yeah, so... distributors, Regent, Films, and Mr. <yeah>, Murthy <so, laughs> திங்க் மியூசிக் சந்தோஷ் ஆகட்டும் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு வென் வி கெட் கால் ஃப்ரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆஃப்டர் மூவிஸ் ரிலீஸ் இல்லையா அதுதான் உண்மையான சக்சஸ் இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ஐ ஹோப் அண்ட் பேட் எவ்ரி ஒன் ஹூஸ் பின் பாட்ட திஸ்டன் அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் ಮತ್ತ ಕವರ್ಡ್ ಸರ್ ಆಗ್ರಮಣಿಂಗ್ ವಿಷಯ ಕದವತ್ತ ಮಾಾರೋ நான் வந்துட்டு ஐ அப்டின் தலிமாய் சாரி அண்ட் அதோட வந்துட்டு மொதல் ஸ்டெப் வந்துட்டு டிஎன்ஏ படம் அண்ட் மேலும் மேலும் ஐ திங்க் எவ்ரி ஃபிலிம் ஆஃப் மைண்ட் வந்து ஒரு தியேட்டர்கல் எஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும்ன்றது ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன் நம்புறேன் அண்ட் திஸ் இஸ் ஜஸ்ட் பிகினிங் ஃபார் மெனி மெனி கிரேட் திங்ஸ் டு கம் டிஎன்ஏ படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் பார்க்க போறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் பிளீஸ் கமெண்ட் வாட்ச்இன் தியேட்டர் இட்ஸ் அண்டர்ஃபுல் பிலிம் அண்ட் பிளீஸ் சப்போர்ட் குட் பிலிம் ஸோ தேங்க்யூ சோ மச் ஃபார் ஹேவிங் தேங்க்ஸ்